இன்னைக்கு எந்த கல்வி அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நிதி தரமாட்டோம் என்று சொல்கிறானோ தர்மேந்திர பிரதான், அதே தர்மாந்திர தர்மேந்திர பிரதான் தேர்தல் பொறுப்பாளராக இருக்கிறார் ஒடிசால. அப்ப அந்த ஒடிசால போய் பிரதமர் பேசுகிறார், இங்கே பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவி இருக்குது, ரத்னாபந்தர் அந்த பொக்கிஷம் இருக்குல்ல, அந்த பொக்கிஷத்தினுடைய சாவியை தமிழ்நாட்டுக்காரர்கள் திருடி விட்டு சென்று விட்டார்கள் அப்படின்னு சொன்னார். ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாமல் பேசினார் பிரதமர். தமிழுக்கு எதிராக பேசினார், தமிழ் மக்களுக்கு எதிராக பேசினார், தமிழ்நாட்டுக்கு எதிராக பேசினார். அற்ப ஒடிசா தேர்தல் ஆதாயத்திற்காக தமிழ் மக்களை இழிவுபடுத்தினார், தமிழ்நாட்டை இழிவுபடுத்தினார். புகார் இருக்கிறது, ஒரு நடவடிக்கை இல்லை இந்த பிரதமர் மீது. கேடுகட்ட தேர்தல் ஆணையம். இதுல கோபம் வேற வருது இவருக்கு. ஓட்சேரின்னு சொல்லக்கூடாதுங்க, நாங்க நடவடிக்கை எடுப்போம். எட்ரா, ஆங்கிலேயர்களின் குண்டான் தடிகளுக்கு அஞ்சாதவர்கள், ஆங்கிலேயர்களின் சிறைவாசத்திற்கு அஞ்சாதவர்கள், சிலுவைகளுக்கு அஞ்சாதவர்கள், சிரச்சேதத்திற்கு அஞ்சாதவர்கள், தங்களுடைய உயிரையே துச்சம் என கொடுத்து இந்த மண்ணிற்காக தியாகம் செய்த எந்த காங்கிரஸ்காரனும் இந்த அநீதிக்கு எதிராக ஒருபோதும் அஞ்ச மாட்டான் என்பதுதான் உண்மை.